அதனால் இந்த பொதுக்கொழுவு மூலயமா நான் மத்திய அரசை கேட்குறது என்னான்னா பிஜேபி நிர்வாகத்தை கேட்குறது என்னென்னா சேலஞ்சு பண்ணால் அதிகமாக அரசாங்கம் கேட்குறது நாங்கள் சேலஞ்சு மட்டும் சட்டபூர்வமாக கேக்குறோம் எங்களுக்கு சேர வேண்டிய அந்த பணத்தை உடனடியாக விடும்பம் இருக்கிற தொழிலாளியை அந்த காசு வச்சுக்கிறதா போயிச்சிக்கிட்டோம் இது ஒரு கோரிக்கையாக நாங்கள் வச்சுக்கிறோம் அடுத்தகட்டமாக என் நண்பர்களே வீடு இந்த வீடுன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னாப்பா விக்ரமாளித்தன் தலை மாதிரி போயிருந்திருக்கும் இந்த வீடு பார்த்து ஒத்தமோடு சித்திக்கிறது இல்லை யமனா கேள்வி கேட்கறான் யமனா வந்து நம்ம கேட்குறான் நல்லா சிந்திச்சு பாருங்கள் வீடு இருக்கிற மைனிங் ஏரியாவில் இருக்கிற வீடு யாராலும் ரிப்பேர் பண்ண முடியுமா இடிச்சு கட்ட முடியுமா நல்லா சிந்திச்சு பாருங்க திடீர்னு வரலாம் ஏன் கட்டணும் நீ எஸ்டிபிபி தொழிலாளியாக இருந்தால் போகிறேன் உனக்கு உரிமை இல்லை கேள்வி கேட்கறதுக்கு ஆள் தரும் உன்னை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கவனிக்க தமிழ்நாடு பக்கம் போனீங்கன்னா இந்த அகதிகள் பங்க ஆரம்பிக்கும் ஸ்ரீலங்காவில் வந்துடுவோம் அவங்க ஒரு கேம்ப் கற்றுப்பான் அவன் வந்து நீ அங்கே தண்ணோம் நீ சும்மா கொண்டாடி கூடாது வீட்டுக்கு அரசாங்கம் என்ன பண்ணுது அதை வாங்கி நீ சும்மா பண்ணும் இதே நிலையில் இன்னைக்கு மைனிங் பகுதியில் வாழ்கிற மக்கள் அனுபவிச்சுக்கிறேன்னா நான் ஒரு திரும்ப சொல்றேன் எப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது வருஷம் மக்கள் வாழ்கிற பகுதி மைனிங் ஏரியா ஜெயிச்சுட்டே இருக்கிறாங்க எம்எல்ஏ எம்பின்னு இன்னைக்கு வரைக்கும் மைனிங் ஏரியாவில் ஒரு பெட்ரோல் பங்க்குதா ஒரு ஏடிஎம்குதா ஒரு மார்க்கெட்டுக்குதா ஒரு பஸ் ஸ்டாண்டுக்குதா ஒரு கவர்மெண்ட்டுடையதான் அமைப்புக்குதான் இதை இருக்கிறதெல்லாம் கரீ பண்ணுறானுங்க என்ஐ அமைச்சர் தூக்கிட்டானுங்க ரெண்டு போலீஸ் ஸ்டேஷன் தூக்கிட்டானுங்க ஆர்டிஓ தூங்கிட்டானுங்கோ இருக்கிறதெல்லாம் போயிடுச்சு கொஞ்சம் கூட சொரமே இல்லாமல் இன்னும் கூட வராங்க மைனிங் மக்கள் யோசிக்காக எதிரி இதெல்லாம் திட்டுறாங்க ஏன் வேற எப்படி கேட்கறதோங்க நல்லா நீங்கள் சிந்திச்சு பாருங்க திட்டமிட்டு புறக்கலா படிக்கிற மைனிங் பகுதி எல்லாமே இருந்தது எட்டு ஆறு ரயில்வே ஸ்டேஷன் மைனிங் பகுதி என்னாலும் வளர்ச்சி காணோம் சின்னதாக ஒரு பஸ் ஸ்டாண்ட் வந்து வளர்ச்சி ஆனால் வளர்ச்சி ஆகுது இத்தனி ரயில்வே ஸ்டேஷன் ஏன் வளர்ச்சி ஆகல ஏன்னா நீங்க யாருமே உரிமையாளர் கிடையாது சொத்து நீங்க உரிமையாளர் கிடையாது நாளைக்கு நீ வெளியே போனா வெளியே போயிடணும் இவனுக்கு வந்து என்ன தங்கத்தை கொள்ள அடிக்கணும் சர்பேஷ் கோல்டு எடுக்கணும் ஷாலோவில் கோல்டு எடுக்கணும் சைலாப் கோல்டு எடுக்கணும் அங்கே இருக்கிற மக்கள் இருந்தால் அது நம்மளுக்கு தொல்லை அதனால அவனை தூக்கு அவனுக்கு பத்து ரூபாய் கொடுக்காதேன்றான் இனி குத்துக்குறான் ஒரு பொசிஷன் சர்டிஃபிகேட்டு காரணம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் பேர் வாங்கிக்கிறீங்க பொசிஷன் சர்டிஃபிகேட்டு இன்னும் ஆயிரத்தி எட்நூறு பேர் கொடுக்கல கல்வி ஏன் கொடுக்கலன்னு ஒருத்தன் கேள்வி கேட்டுங்க அந்த பொசிஷன் சர்டிஃபிகேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சுக்கணும் பொசிஷன் சர்டிஃபிகேட்டா தமிழில் உடமை பற்றிடும் நாங்கள் தேர்ந்தது உரிமை பற்றிடோம் அப்சல்யூட் சேடி

சேல் அக்கௌண்ட் சேலம் ஹவுஸ்ன்னு போட்டுட்டேன் சேலு சேல் சேல்னு போட்டு பிறகு ஏன்னா பொரிஷன்ஸ் அனுப்பி கொடுக்குறேன்னு கேட்குறாங்க அப்புறம் இன்னொன்று கவனிக்கா மொத்தம் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஆறு வரைக்கும் காசு குடிச்சிக்கிறாங்கண்ணா அவன் காசு குடிச்சிக்கிறது ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டு சாரி நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட் இன்னைக்கு எதுனா தகுமாக நான் இன்னைக்கு சேலஞ்சு பண்ணி சொல்கிறேன் இந்த மைனிங் பகுதி மாரிகூத்திலிருந்து பொறமாட்டி வரைக்கும் போங்க எந்த தொழிலாளினா வெறும் நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டில் கொடுக்குறாரா அவர் கஷ்டத்துக்கு அதுவும் பார்த்தா விரிவடைஞ்சு பெருசாக பண்ணி வச்சுக்கிறாரு மேனேஜ்மெண்ட்டுக்கு நல்லா தெரியும் பத்து முறை சர்வே பண்ணிக்கிறான் பிஜேபி ரெக்கார்டு போகிறாரோ நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டு அதுக்கப்புறம் அது எக்ஸ்டெண்ட் ஆனது எவ்வளோ அது சர்வே இருக்குது நல்லா தெரியும் பார்க்க மக்கள் இவன் காசு குடிச்சிட்டு நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டு நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் அதுக்கு பத்திரம் கொடுக்குறான் மீதி நீ எக்ஸ்ட்ரா கட்டிக்கிறதுக்கு பத்திரம் இல்லை இப்போ அத்த எடுத்துட்டு போய் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிங்கன்னா பத்திரத்தில் எவ்வளோ போட்டுக்கிறான் அவ்வளோத்துக்கு தான் உனக்கு உரிமை அப்புறம் நீ எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிற பாரு நீ மக்கள் அந்த ஆக்சுவலி சாகனும் அதுதான் அவங்க வேண்டி தட் இஸ் கால் தோஷியல் டிசார்டர் மக்களுக்கு மக்களுக்கு ஆக்சுவலி சாகணும்னு இங்கே அதிகாரிகள் திட்டமிட்றாங்க அதுக்காக தான் என்ன பண்ணுறாங்க என்ன சொல்றது கோர்ட்டு சொல்ல கொடுன்னு கேபினட் சொல்ல கொடுன்னு நீ காசு குடிச்சிட்ட அப்புறம் என்ன விஷயம் தெரிஞ்சுக்கல சில விஷயத்த இந்த விஷயத்த வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் தொழிலாளிகளுக்கு இந்த வீடு முழுசாக கொடுப்போம் வெறும் பாதி மட்டும் பிடிச்சிக்கிறீங்க முழுசாக குடிவ காசு கேட்கும்போது இங்கே இருந்தார் மன்னின் மைந்தர் ரொம்ப ஒரு அதிகாரி சம்பத் குமார் அவர் போய் ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ் போடுறாரு வழக்கு நீங்கள் இரநூத்தி நாற்பத்தி நாலு ப டூ தௌசண்ட் டென் எடுத்துக்கணும் நான் பிஜேபி தொழிலாளி பெரிய அறிவாளி கிடையாது தூக்கத்தில் கேட்டால் கூட வழக்கு என்ன சொல்லுவேன் அந்த வழக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா பிஜேபி தொழிலாளிகளுக்கு வீடு விற்றுட்டோம் அந்த வீடு வந்து ரொம்ப கம்மி காசு கொடுத்துட்டோம் பத்து ரூபா இருபது ரூபா முப்பது ரூபான்னு அவள் அவள் பண்ணி வச்சுக்கிறான் அந்த எக்ஸ்டென்ஸ் பண்ண இடத்துக்கு நாங்கள் காசு வாங்கும்போது மார்க்கெட் ப்ரைஸ் சார்ஜ் பண்ணுறதுக்கு பர்மிஷன் கொடுக்கும் நீ எக்ஸ்டெண்ட் பண்ண பார் வீடு அந்த வீடுக்கு எக்ஸ்டென்ஷனுக்கு வந்து மார்க்கெட் ப்ரைஸ் மார்க்கெட் ப்ரைஸு ஒரு ஸ்கொயர் பண்ணிட்டு ஐநூறுரூவா வந்து ஆயிரம் ரூபாய் விற்போம் கட்ட முடியுமா தொழிலாளியார அன்னைக்கு தெரியுமா தெரியுமா ஐ நான் ஆயிருந்தேன் அந்த கேஸை நான் போய் தலையிட்டேன் ஏற்றுட்டு அன்னைக்கு ஒரு எம்ஏ இருக்கார் அவர்கிட்ட சொல்லி நான் வாங்குற ஒரு பத்திரம் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று வரைக்கும் பிஜேபி வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் எவ்வளோ கவர்மெண்ட் ரெக்கார்ட் பிரகாரம் எடுத்து பார்த்தா பன்னெண்டு ரூபா இப்போ அரசாங்கம் நம்மளுக்கு குத்துக்கிறது பத்து ரூபா இருபது ரூபா முப்பது ரூபா கவர்மெண்ட் ரேட்டா பன்னெண்டு ரூபா அப்புறம் எங்க கன்சிஷன் வருது நம்ம கவர்மெண்ட் ரேட் வந்து ஜாஸ்தியாக கட்டிக்கணும் இது டெல்லிக்கு போகிறேன் அமைச்சர் அவர்கிட்ட நான் போய் கேட்குறேன் ஒரு குழு அப்போதே இருந்த எம்எல்ஏ தொழிற்சாமிந்தோம் அப்போ தான் மந்திரிகளாக உத்தாண்டு பேச்சுவார்த்தை பண்ணுறோம் கேட்குறாரு என்னென்னாக்கா இந்த தொழிலாளிங்கிறது வீடுன்றது ஒரு கனவு இன்னைக்கு பிஜேபில் பதினஞ்சாயிரம் பேர் தினக்கூலியாக போய்ட்டு வராங்கன்னா உறவுறதுக்கு ஒரு வீடு இருந்து கேள்வி கேட்கறது யாரை இல்லைன்றது சமாதானத்தில் தான் நீங்கள் வீடு வேலைக்கு போயிட்டு வரீங்க இந்த வீடியே நாளி ஒரு கொஸ்டின் ஆகிடுச்சுன்னாக்கா அவங்களால் வேலை செய்ய முடியாது நல்லா சிந்தனைக்கு பண்ணிக்கணும் அதனால் என்ன ஆகுதுன்னாக்கா இந்த வீடே வந்துட்டு நாங்க முழுமையாக தொழிலாளிக்கு போய் அது சேரணும் எக்ஸ்ட் பண்ணிக்கிறாங்க அது குடுன்னு கேட்குறேன் மந்திரி கேட்கறாரு என்ன பண்ணலாம் அந்த கோர்ட் ஆர்டர் ரெண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நாலு டூ தௌசண்ட் டென் ஜெர்சி சொல்றாரு இன்னைக்கு இல்லை நாளைக்கு இல்லை இன்னும் நூறு வருஷம் பொறுத்தவரை பிஜேபி தொழிலாளி இன்னைக்கு வீடு கொடுத்திருந்தாக்கா ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணுல என்ன ரேட் இருந்துச்சு அந்த ரேட்டுக்கு தான் அந்த வீடு கொடுத்து ஆர்டர் எவ்வளோ பேருக்கு தெரியும் தொழிலாளி ஆர்டர் ஒருத்தர் தெரியாது

ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே இருந்தால் பத்து ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் இருந்தால் இருபது ரூபா ரெண்டாயிரத்துக்கு மேலே போட்டால் முப்பது ரூபா ஒத்துக்கணும் சைடு போட்டு போட்டேன் போட்டு மந்திரிக்கிட்ட சொல்கிறேன் நான் இப்படி வெளியே போதுன்னு இவனுக்கு மாற்றிடு வாங்க இதாக பண்ணிக்கலாம் புலிட்டன் வெளியிட சொல்லுங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணில் பிஜேம்எல் புலிட்டன் வெளியிட்டுக்கிறான் யார் யார் எக்ஸ்ட்ரா ஓடு கட்டிக்கிறீங்களோ அவங்களாம் டிமாண்ட் ட்ராஃப்ட் எதுக்கு வந்து கொடுங்க எத்தனை பேருக்கு தெரியும் எத்தனை பேர் இந்த என்ன படிச்சுக்கிறீங்களோ ஒருத்தருக்கும் தெரியாது

இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் ஏன் சைலண்டாக இருந்தால் ஃபர்ஸ்ட்டு கொடுக்கறதுக்கு ஆகட்டும் பத்திரம் கொடுக்கறதுக்கு ஆகட்டும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்புறமா என்னுடைய பிரம்மாஸ்திரத்தை இருக்க என்னுடைய பிரம்மாஸ்திரத்தை எங்களுடைய தலைவரை என் தம்பி விளாங்கண்ணி நான் டெல்லியில் அமைச்சு இந்த வீடு பிரச்சனை பற்றி நீ உடனடியாக முழுசாக வீடு கொடுங்க பத்திரம் போது அந்த அம்மா ஃபரிதான் நாய்க்குன்றது இங்கே வராங்க கேஜிஎஃப் பராணி எனக்கு ஃபோன் பண்ணிட்டு நான் வரேன்ங்க நீ வாங்க நான் வரமாட்டேன்ட்டு எங்கள் எங்க டைரக்டர் அந்த அம்மா உக்காந்து பிரசீலா அவரும் நம்ம பால் ரெண்டு பேரும் சொந்த அம்மாவோட்ட போகிறாங்க தொழிலாளிகள் உரிமைக்கு போடும்போது பால்ராஜை அங்கே கிரசில பூரிக்கு பசங்க திடீர்னு முனைச்சுருந்தோம் கீழே தள்ளி காலை மறிச்சு தொழிலாளிகள் காமிச்சு கொடுத்துட்டு போன அதிகாரிகோ திடீர்னு தலைவிட்டு தலைவட்டாகதோ அவரை அபியூஸ் பண்ணி ஒரு லேடியை அபியூஸ் பண்ணி இதெல்லாம் தேவையா வேறு யாரு வந்தால் தொழிற்சங்க ஆகுது போச்சு அதில் போய்டே இருந்துப்பான் இன்றைக்கி உங்களுக்காக மூடு கேட்டவர் அவர் அன்னைக்கு அவமானத்தை வீட்டில் வந்து அவர் கண்ணீர் செஞ்சுறாரு இவங்களுக்காக போய் என் காலை பறித்து உட்காந்து பிடிச்சி தங்கினான் முன்னோர் தான் டாக்டர்ன்றவன் எனக்கு பிடிச்ச தாங்கலாம் எப்படியாக இதெல்லாம் ஓ அது சட்ட ரீதியாக கேட்கணும் இதெல்லாம் எனக்கு விடுன்றது இவங்களுக்கு எரியுது இவங்களுக்கு ஏன் எரியுதுன்ட்டு நான் பப்ளிக் மீட்டிங் போட்டு சொல்கிறேன்